வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மற்றும் தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்கம் அமைப்புசாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கம் பொன் குமார் இளைஞரணி சார்பாக மாவட்டத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யும் நிகழ்வு வடசென்னை மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சென்னை வில்லிவாக்கம் அகத்தியர் நகர் காமகோடி திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பு செயலாளர் ஏ.ஜே. நாகராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட தலைவர் ராசிக் சீனிவாசன் அவர்கள் வரவேற்பு உரை ஆற்றினார். மாவட்ட செயலாளர் குமரேசன் அவர்கள் முன்னிலை வகித்தார் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் அவர்களின் ஆலோசனைப்படி நடைபெறும் கூட்டத்தில் மாநில இளைஞரணி தலைவர் வினோத் பொன்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் சுந்தர்ராஜ், மாநில செயலாளர் எஸ்.எம். குமார், மாநில துணைத் தலைவர் பி.கே. மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் என். லட்சுமணன், தலைமை நிலைய செயலாளர் ரஜினி ராஜ், மாநில இணை பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், மாநில துணை பொதுச் செயலாளர் இந்துமதி இவர்கள் அனைவரும் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக தெற்கு ஜெகநாதன் நகர் ரவி மேஸ்திரி அவர்களும், நேரு நகர் சீனிவாசன் மேஸ்திரி அவர்களும், அம்பத்தூர் புது ஊரைச் சேர்ந்த பில்டர்ஸ் சங்கர் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் மணிவண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் இயேசு உடையான், மிருக தொகுதி செயலாளர் TVK Seenu, விருகை தொகுதி பொருளாளர் முருகேசன், விருதை தொகுதி தலைவர் காளிமுத்து, விருகை கிளை செயலாளர் குமார் இவர்கள் அனைவரும் சிறப்பாக வரவேற்றனர். மற்றும் இந்நிகழ்வில் புதிதாக பொறுப்பு வழங்கிய அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை மற்றும் பதவி நியமன சான்றிதழ் வழங்கி சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. நிகழ்வின் தொடக்கத்தில் பொன்குமார் அவர்களின் உடல்நிலை சரியாக வேண்டி மௌன பிரார்த்தனை செய்யப்பட்டது. விழாவின் இறுதியில் அறுசுவை உணவுடன் விழா நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
நமக்கு தகுந்த பாதுகாப்பும் கிடையாது. ஏன்னா இந்த தொழிலாளர்களை ஒவ்வொரு நாளும் எண்ணி புதிய புதிய உத்தரவுகளை நம்ம முதலமைச்சரிடம் கொண்டு போய் சேர்த்து நமக்கு இந்த வாரிய பதிவுல கிடைக்கிற நலத்திட்ட உதவிகள் அத்தனையுமே நம்ம தலைவர் ஏற்படுத்தி கொடுத்ததுதான். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம வேலை செய்யும் போது இறப்பு நேர்ந்திருந்தா தவறி 5 லட்சமா இருந்ததை இப்ப 8 லட்சமா இருக்கிற நம்ம வாரிய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் கோரிக்கை வச்சு, இது மட்டும் இல்லாமல் கலைஞர் அவர்கள் எப்படி மருத்துவ காப்பீடு நமக்கெல்லாம் கொடுத்தாரோ அதே போல நம் வாரிய தலைவர் அவர்கள் முதலமைச்சரிடம் பேசி நமக்கெல்லாம் 40 வயசுக்கு மேல இருக்கிற மேஸ்திரி, கொத்தனார், சித்தாள், பெரியார், பிளம்பர், எலக்ட்ரிஷியன் அனைத்து தொழிலாளர்களுக்கும் மருத்துவ காப்பீடு ஒன்று புதுசா தர இருக்கிறாங்க. இதுவும் நம்ம தலைவர் அவர்கள் நமக்காக வாங்கி கொடுத்ததுதான். அதுலயும் நம்ம பிள்ளைகள் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகள் இறப்பிலிருந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரை, அதாவது 6வது படிக்கும் பொழுது காலேஜ் படிக்கும் வரை காலேஜ் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க வாரிய கார்டு பதிவு பண்ண மட்டும் போதாது, உறுப்பினரான மட்டும் போதாது. இப்போ உங்களுக்கு யார் வாரிய கார்டு பதிவு பண்ணி தராங்களோ, மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, செயலாளராக இருந்தாலும் சரி, அவர்களையும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னா போனஃபைட் சர்டிபிகேட் வாங்கி வந்து அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாரிய பதிவு பண்ணி அந்த காலேஜ் வாங்கி தருவாங்க.
கொண்டிருக்கும் நம்ம மாநில இளைஞர் பொன்குமார் வினோத்குமார் இளைஞரணி தலைவர் அவர்கள் அந்த பொறுப்பேற்று அனைத்து மாவட்டத்துக்கும் இளைஞரணி தலைவர்கள் தலைவர் அழகாக மீட்டிங் வந்திருக்கார்கள். அதே போல நம்ம மாநில பொதுச் செயலாளர், நம்ம மாநில அமைப்பு மாநில செயலாளர் எஸ்.எம். குமார், நம்ம மாநில துணைத் தலைவர் லட்சுமணன், மாநில இணை பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், மத்திய சென்னை திருவள்ளூர் மாவட்ட முனுசாமி, கேசவன், மாநில மகளிர் அணி இந்துமதி, இந்த வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளருக்கும், கிளை பொறுப்பாளருக்கும், தொகுதி பொறுப்பாளருக்கும், மகளிருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தலைவர் அவர்கள் நம்மளாம் எத்தனையோ கட்சிக்கு ஓட்டு போட்டோம், எத்தனையோ தலைவர் தேர்ந்தெடுத்திருக்கோம். நம்மளுக்காக தொழிலாளருக்காக எந்த தலைவர்களா பாதுகாப்பு சட்டம் பெற்று தந்தாங்களா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நம்ம எல்லாம் ஒரு காலத்துல மீட்டிங் போட்டா ஓரம் போய் நின்று இருப்போம். என்ன சொல்றாரு, ஏன் சொல்றாரு? நம்ம தொழில் அடித்தட்டு மக்களுக்காக நம்ம தலைவர் பட்ட படிப்பு படித்துவிட்டு லட்சம் லட்சம் கட்டிட தொழிலாளருக்கெல்லாம் பாதுகாப்பு சட்டம் இல்லாம இருக்காங்க. ரெண்டாவது மாடி மூணாவது மாடி ஏறி வேலை செய்யறாங்க. தவறி கீழே விழுந்து விட்டால் அந்த குடும்பம் என்ன ஆகும்? அப்படிலாம் சிந்தனை பண்ணி இன்ஜினியரை கேட்டா வீட்டுக்காரர் போய் கேளுங்க, வீட்டுக்காரர் கேட்டா இன்ஜினியர் கான்ட்ராக்ட் கொடுத்து.
வருகின்ற காலகட்டங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும். அதிலே தலைவர் இங்கு வந்து உங்களிடத்திலே உரையாற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்கும் இயேசுடையான் போன்றவர்கள் மூத்தவர்களாக இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அவர் சரியா தெரியுமா ஆளே தெரியல. ஆனாலும் தலைவர் சொன்னா எப்படி கரகோஷம் பார்த்தீங்களா, கைத்தட்டல் கைத்தட்டல் பேசுறாரு. சோ அந்த உணர்வு, இந்த உணர்வு ஒவ்வொரு நம்ம ஊர்ல வரணும். வந்தா மட்டும்தான் நம்ம இந்த அமைப்பை கட்டி காக்க முடியும். இந்த அமைப்புல ஒரு 10 பேருக்கு அந்த உதவிகள் போய் சேருவதற்கு நாம் வேலை செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னை அழைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
என்ன சொல்ல போனா சிங்கோட ஏதோ ஒரு விபத்து வந்தது, விபத்துக்கு பணம் கொடுத்துருக்கோம், நான் விபத்துக்கு பணம் கொடுத்துருக்கோம். ஆனா வந்து அதெல்லாம் வந்து வெளியே தெரியல. இனிமேல் வரக்கூடிய நிர்வாகி, மாவட்ட நிர்வாகிகள் கண்டிப்பா அஸ்திவாரத்தை பெருசா படப்படுத்த என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் முதல் மாவட்டமாக தமிழகத்துல நீங்க தான் வளர்ச்சியில வரும், வசந்த வளர்ச்சியில வரும். ஆனா நீங்க லாஸ்டா நீங்க எல்லா மாவட்டமும் நடத்தியாச்சு கூட்டம் லாஸ்டா நீங்க நடத்துறீங்க, அது என்னன்னு தெரியல, லாஸ்டா நடத்துறீங்க. 4-5 மாசமாக எல்லா மாவட்டத்திலையும் மாவட்டத்துல தேர்தல் நடத்தியாச்சு, பொதுக்குழு நடத்தியாச்சு, லாஸ்டா நடத்துறீங்க. இதெல்லாம் தவறு. அதெல்லாம் வந்து உண்மையா உங்களை வந்து ரொம்ப மன வேதனையா இருக்கும் தான் சொல்ல முடியும். ஆனா நீங்கள் வந்து எப்பொழுதுமே இந்த மாவட்டத்தை சரிப்படுத்தணும், செம்மைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நிர்வாகிகள் உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், உங்களுக்குள்ள ஒரு
அவர்களை ஒரு நிமிஷம் மேடைக்கு அழைக்கிறேன். கொஞ்சம் வாங்க. போட்டோ ஒன்று பார்த்தேன். ஐயா வந்து கல்யாணம் ஆன புதுசா தன்னுடைய மனைவியோட வினோத்தோட அம்மாவோட இவங்க வந்துட்டு வில்லிவாக்கத்துல சங்கப்பணி செய்யறாங்க. இவரும் நம்ம குமார் சார் சொன்ன மாதிரி இயேசுடைய பயங்கர ஒரு உற்சாகமா வேலை செஞ்சிருக்காங்க.
இதெல்லாம் நம்ம சங்கத்துக்கு கிடைச்ச ஒரு தூண்கள். இவங்கெல்லாம் ஐயா பேரை சொன்னாலும் ஒரு மணி நேரம் பேசுறாங்க. போன் பண்ணுவாங்க எனக்கு. இப்ப ஐயாவை பத்தி பேச ஆரம்பிச்சாலும் அவ்வளோ ஒரு அவருடைய உழைப்பை பத்தியும் அவர் அடைந்த வெற்றியை பத்தி நிறைய சொல்லுவாரு. எவ்வளவு யோசிக்கிறார் அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நமது வினோத் சார் கையால் ஐயா ஒரு சால்வை போடணும்னு ஒரு அன்பா கேட்டுக்கிறேன்.
முதல்ல அதே மாதிரி தமிழக கட்டிட சங்கம் வடசென்னை மாவட்டம் முதல்ல. தமிழ்நாட்டிலேயே சென்னை மாநகரத்தில் பெரிய மினிஸ்டர் வந்து அத்தனை பேர் கொண்டு வந்து பொதுக்குழு நடத்திய இந்த வடசென்னை மாவட்டம். அது என்னுடைய அன்பு சகோதரர் சுந்தரராஜன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். 1979 இன்ன வரைக்கும் நாங்கள் நல்லபடியா இருக்கும். இயக்கத்தோட வெளியில போல யாரோட எங்கெங்கயோ போய் என்னென்ன இயக்கம்லாம் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சாலும் இதே பொன்குமாரை விட்டு இந்த வரைக்கும் நாங்கள் வெளியில போல. இயக்கம் பொறிக்கப்பட்ட பிற்பாடு தான் நாங்கள் பிரிந்திருக்க முடியும். அது எட்டாப்பல கிளாசிக் சீனிவாசன் வந்து எங்களுடன் ஆலோசனை செய்து இயக்கத்தை மீண்டும் புதுப்பிக்கப்பட்டார். அதை நான் நன்றியோடு வரவேற்று நான் கூட இவருடைய பணியாற்ற தயாராக என்று எனக்கு அடுத்தபடியாக என்னுடைய மகன் டி.வி.கே. சீனிவாசன் இயக்கத்திலே பணியாற்ற.
மாவட்டத்துல வந்து நலவாரிய உதவிகள் வாங்கிருக்கீங்க, கை கொடுங்க. யார் இல்ல உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் தெரியுமா தெரியாதா? அதுவா தெரியுமா? தெரியும். நலவாரியத்துல வந்து நமக்கு எல்லாமே கிடைக்குது. வேலை செய்யும் போது இறந்துட்டா 5 லட்சமா இருந்தது, இப்ப 8 லட்சமா ஆகிருக்காங்க. வேலை செய்யாதப்போ வேலை இடத்துல எல்லாம் வெளில போய் இறந்தா இயற்கையாக இறந்தா 2 லட்சம் தராங்க. கை போனா கால் போனா வேலை இடத்துல அது காசு தராங்க. பசங்க படிப்புக்கு காசு தராங்க, பசங்க கல்யாணத்துக்கு காசு தராங்க, உங்க பசங்க ஒரு ஒரு படிப்புக்கும் காசு தராங்க. பசங்க விளையாட்டுல சிறந்து வேணும்னா அதுக்கு காசு தராங்க. கண் கண்ணாடி வாங்க காசு தராங்க, ஈம சடங்குக்கு காசு தராங்க, வீடு கட்ட காசு தராங்க. ஒரு நம்ம கிட்ட ஒரு பட்டாவோட ஒரு இடம் இருந்தா 4 லட்சம் வரைக்கும் தராங்க. அப்படி இடம் இருந்தா இடம் வாங்க காசு தராங்க. இவ்வளவு உதவிகள் இருக்கு. இந்த உதவிகள் எல்லாமே எடுத்துட்டு வந்தது நம்ம தலைவர் தான். நம்ம தலைவர் போராடி இப்போ ஒண்ணு ஒண்ணுக்கும் வேற இதை வேற ஏறி 5ல இருந்து 8 ஆக்குறது நம்ம தலைவர் தான். இப்ப அது இல்லாம இப்ப வந்து இது முதியோர் ஓய்வு ஆரம்பிக்கிறாங்க சென்னையில முதல்ல 2. அந்த ஓய்வு இல்லத்துல வந்து நம்ம பணியில இருந்து விடுச்சு ரிட்டையர் ஆனவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி முதல் கொண்டு வீடு மாதிரி பார்த்துக்கிறதுக்கு அது பண்றாங்க. அது இத்தனை பண்றாங்க. நம்ம கவர்மெண்ட்ல வேலை செய்யற கவர்மெண்ட் ஊழியர் கூட இது எதுவுமே கிடைக்காது, நமக்கு தான் கிடைக்கும். நமக்கே கிடைக்கும். நம்ம தலைவர் போராடி வாங்கி அதை இன்னும் நிறைவேற்றதுனாலதான் இவ்வளவும் நமக்கு கிடைக்குது.
நான் உங்ககிட்ட எதுவும் தெரியும், பரவாயில்ல, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் சொல்லணும். அதுக்குதான் இந்த தேர்தல் எல்லாமே. ஒரு தேர்தல் வந்து ஒரு ஜனநாயகத்தோட முதல் இது. தேர்தல் எதுக்கு நம்ம 4 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றோம்? நல்லா இயங்கினா அவங்களே இருக்க போறாங்க, நல்லா இயங்கலனா மாற்றி இன்னும் வேகமா இயங்குறவங்களுக்கு தான் வந்து வேலை செய்யதான் இந்த தேர்தல். புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, நல்லா வேலை செய்வாங்கன்னு நம்புறேன். ஒரு காலத்துல வந்து வடசென்னை வந்து பேர் போன மாவட்டமா இருந்தது. திருப்பி நம்ம கிளாசிக்கல் ஸ்ரீனிவாசன் நாகராஜ் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கட்டும், பழையபடி வரட்டும், பழைய மேல போகணும்னு ஆசைப்படுறேன். எல்லா நலத்திட்ட உதவிகளும் வாங்குவீங்கன்னு நம்புறேன். அதுக்குதான் ஒரு ஒரு கிளையிலும் படிச்ச இளைஞர்களா ஒரு 4 பேர் இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாலும் அது புரியுற விஷயம். ஏன்னா நம்ம கூட இருக்கிற உங்களுக்கே நிறைய தெரியலன்னா நம்ம எப்படி வெளில சொல்ல முடியும்? சோ எல்லா நலத்திட்ட உதவிகள் எல்லாரும் வாங்குவீங்கன்னு நம்புறேன். எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, வாங்கிட்டு போங்க. தேர்தலில் ஜெயிச்சவங்கள பேரை படிக்கிறேன், முடிச்சவங்க எல்லாரும் கிளம்புவோம். நன்றி.